இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, கதைகள் சொல்லும் பாதை s. Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு 2 வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். அதுலேயுமே வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்போம். இந்த ஒரு புத்தகம் வந்து யாருக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும்னா, அந்த ஒரு இளம் எழுத்தாளர்கள், இளம் வாசிப்பாளர்களுக்கு வந்து எழுதணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவமான புத்தகம் இது அவங்களோட வாழ்க்கையில். ஏன்னா ஒரு கதையை எப்படி ஆரம்பிக்கலாம், எப்படி முடிக்கலாம், எப்படி சில விஷயத்தை வந்து இன்டெரக்டாக மறைமுகமாக சொல்லலாம், அந்த வாசகர்களுக்கு தெரியாமல் லாஸ்ட்டில் வந்து சர்ப்ரைஸ் வைக்கிறது, அது மாதிரி எந்தெந்த மாதிரி கதையெல்லாம் எடுக்கலாம், எப்படி எப்படிலாம் சிந்திக்கலாம் அப்படின்ற ஏகப்பட்ட விஷயம் வந்து இந்த புத்தகத்தில் வந்து சொல்லியிருக்காரு எஸ்ரா அவர்கள். ஏன்னா இந்த புத்தகத்தில் வந்து அந்த சாகித்ய அகாதமி விருது வாங்கினவங்க அவங்களோட எழுத்துக்காக பெரிய பெரிய எழுத்தாளர்களோட கதையை வந்து இங்கே மென்ஷன் பண்ணி அந்த கதையை பற்றி எஸ்ரா அவர்கள் வந்து அந்த கதையை இங்கே சொல்லிட்டு அந்த கதையிலிருந்து எஸ்ரா அவர்கள் அவரோட அனுபவத்தை சொல்லுவார். இங்கே பாருங்கள், ஒரு எழுத்தாளர் வந்து இந்த கதையை எந்த மாதிரி ஒரு இடத்துல அணுகியிருக்காரு, கதையோட பின்னல்கள் வந்து எந்த மாதிரி இருக்குது, லாஸ்ட் வரையுமே வந்து வாசகருக்கு வந்து அந்த கதையோட சாராம்சத்தை வந்து லாஸ்ட்டில் தான் சொல்கிறாரு, மறைமுகமாக எவ்வளோ அழகாக கொண்டு போகிறாரு அப்படின்றதெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக வந்து இங்கே எஸ்ரா அவர்கள் வந்து அவரோட அனுபவத்தையுமே பதிவு பண்ணியிருப்பார். அதுக்கு முன்னாடி அவர் சொன்ன ஒரு எழுத்தாளரோட கதை இங்கே இருக்கும். அதுதான் வந்து ஒரு ஒரு பார்ட்லேயுமே இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி 2 சாப்டர் பார்த்தோம். அதுலேயுமே வந்து ஒரு 2 எழுத்தாளர்களை பற்றி பார்த்தோம். இந்த எழுத்தாளருமே சாகித்ய அகாதமி விருது வாங்கினவர். அவரோட எழுத்துக்காக இந்திய அரசு வந்து பத்மஸ்ரீ விருதெல்லாம் வந்து கொடுத்துருக்கு. இந்திய எழுத்தாளர் அவர். குழந்தைகளுக்கான நிறைய கதைகள் வந்து எழுதியிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த எழுத்தாளர் பற்றி, அந்த எழுத்தாளர் எழுதின ஒரு கதை, அதுக்கப்புறம் அந்த கதையிலிருந்து எஸ்ரா அவர்கள் என்ன அனுபவத்தை சொல்ல வர்றாரு அப்படின்றது. ரஸ்கின் பாண்ட் இவர் தான் அந்த எழுத்தாளர். இவரோட எழுத்துலேருந்து என்ன கதையை வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்னா, இல்லாத கண்கள் அப்படின்ற ஒரு கதையை தான் வந்து இங்கே சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து இந்த ரஸ்கின் பாண்டை வந்து இந்தியாவின் புகழ்பெற்ற எழுத்தாளர், குழந்தைகளுக்காக வந்து இவர் நிறைய கதை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வந்து இமாச்சல பிரதேசத்தில் வந்து பிறந்தவர். இவரோட நீலக்குடை அப்படின்ற ஒரு கதையை வந்து விஷால் பரத்வாஜ் அப்படின்றவங்க வந்து படமாகவே எடுத்திருக்காங்க. இன்னொன்று வந்து இவருக்கு வந்து 1999 வந்து இந்திய அரசு பத்மஸ்ரீ விருதெல்லாம் கொடுத்துருக்கு இந்த ரஸ்கின் பாண்ட் அப்படின்ற ஒரு எழுத்தாளருக்கு. இவர் ஒரு 30 சிறுவர்களுக்கான கதையை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி எஸ்ரா அவர்கள் இங்கே பதிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இல்லாத கண்கள். ஸோ இதுதான் வந்து இங்கே சொல்ல போகிறது. அந்த இல்லாத கண்கள் சிறுகதை தான் வந்து எஸ்ரா அவர்கள் வந்து படிச்சிருக்காரு. இந்த ரஸ்கின் அவர் அப்படி அவர் எழுதின கதையை, இந்த கதையை இப்போ நான் சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் அந்த கதையிலேருந்து எஸ்ரா அவர்கள் வந்து என்ன அனுபவத்தை சொல்கிறாரு அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரஸ்கின் பாண்டியன் இல்லாத கண்கள் என்ற சிறுகதையை வாசித்தேன். இக்கதை ஒரு ரயில் பயணத்தை பற்றியது. ரொஹானா செல்லும் ரயிலில் ஒரு இளம்பெண் பயணம் செய்கிறாள். அவளது பெற்றோர் அவளை ரயில் ஏற்றிவிட்டு பத்திரமாக பயணிக்கும்படி அறிவுரை சொல்கிறார்கள். அந்த ரயில் பெட்டியில் ஒரு பார்வையற்ற இளைஞன் பயணம் செய்கிறான். அவனது பார்வையில்தான் இந்த கதை சொல்லப்படுகிறது. அழகான இளம்பெண் தன் எதிரே உட்கார்ந்திருக்கிறாள் என்பதை அவன் உணர்கிறான். அவளிடம் எந்த ஊருக்கு போகிறீர்கள் என கேட்கிறான். சகரான்பூருக்கு போகிறேன், அத்தை வந்து அழைத்து போவார் என்று கூறுகிறாள்.
அவள் நீங்கள் எங்கே போகிறீர்கள் என கேட்கிறாள். டேராடூன் என்கிறான். ஸோ ஒருத்தர் வந்து அந்த பார்வையற்ற இளைஞன் அவர் வந்து அந்த கதை வந்து ஆரம்பிக்குது. அவர் வந்து டேராடூன் போகிறாரு. இவங்க வந்து வந்து உட்காடுறாங்க. இவங்களோட அம்மா அப்பா வந்து பத்திரமா போயிட்டு வாமான்னு சொல்லிட்டு அந்த பெட்டி பெட்டிக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு பத்திரமா போயிட்டு வாமா, அங்கே அத்தை வந்து உன்னை கூட்டிகிட்டு போவாங்கன்றாங்க. ஸோ இவர் பார்வையற்ற இளைஞனுக்கு ஆப்போசிட்டில் வந்து இவங்க உட்காடுறாங்க. அவர் கேட்குறாரு எங்கே போகிறீங்கன்னொன்னே அவங்க சொல்கிறாங்க சஹரான்பூருக்கு போகிறேன். இப்போ இவங்க கேட்குறாங்க நான் வந்து அந்த டேராடூனுக்கு போகிறேன் அப்படின்றாங்க. ரெண்டு பேருமே இந்த மாதிரி தான் ஒரு பேச்சு வந்து ஆரம்பிக்குது. ரயில் வந்து வேகமாக ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த பெண் வந்து ஜன்னலில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரியே வந்து இவர் வந்து உணர்றாரு பார்வையற்ற இளைஞனை. ஸோ அவர் என்ன கேட்குறாரு, நம்ம வந்து உட்காந்துக்கிட்டே இருக்கோம், மரங்கள் பார்த்தீங்களா ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆமாம், இது எப்போவுமே நடக்கிறதான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுமே வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து அவங்களுக்குள்ள வந்து ரொம்ப பெரிய உரையாடல்கள்லாம் ரொம்ப நிறையா நடக்கலை, சின்ன சின்ன இதுதான் நடக்குது. ஆனால் அவங்க கிளம்புறப்ப என்ன பண்ணுறாங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவரு வந்து சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரில் அந்த பொண்ணு வந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் அவங்க கிளம்புனாலுமே வந்து அந்த அவங்களோட அந்த மனம் வந்து அந்த இடத்துல இருக்குது அப்படின்றதே வந்து இவர் அந்த பார்வையற்ற இளைஞன் வந்து உணர்றாரு. அடுத்த ரயில் நிலையத்தில் அவள் இறங்குகிறாள். கிளம்பும் போது வருகிறேன் என்று சொல்லிவிட்டு விடைபெறுகிறாள். ரோஜாவின் மனம் பூவை வீசி எறிந்த பிறகும் இருப்பது போல அவளது நினைவு அவனுக்குள் நிரம்புகிறது. வேறு பயணிகள் அடித்து பிடித்து கொண்டு ரயிலில் ஏறுகிறார்கள். கதவு சாத்தப்படுகிறது. ரயில் கிளம்புகிறது. புதிய பயணி ஒருவன் அருகில் வந்து அமர்கிறான். அவன் கேலியான குரலில் உங்களுக்கு ஏமாற்றமாக இருக்கும் என்று அந்த பார்வையற்ற இளைஞனை பார்த்து கேட்கிறான். ஸோ அந்த பொண்ணு இறங்கிட்டாங்க. அந்த அந்த ஸ்டேஷனை விட்டு அந்த ட்ரெயின் வந்து அடுத்த இதுக்கு போயிட்டே இருக்குது. அப்போ வந்து முண்டி அடிச்சுக்கிட்டு எல்லாமே ஏறுறாங்க. அதுக்கப்புறம் பயணம் செய்கிறவங்களாம் அந்த இடத்துல வந்து அந்த பார்வையற்ற இளைஞன் ஆப்போசிட்டில் வந்து இன்னொருத்தர் வந்து உட்கார்றாரு. அவர் வந்து நக்கலாக வந்து சொல்கிறாரு, உங்களுக்கு இப்போ ஏமாற்றமாக தான் இருக்கும், ஏன்னா நான் வந்து அந்த பொண்ணு மாதிரி அவ்வளோ அழகாலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மாதிரி பேச்ச ஆரம்பிச்சுட்டு உட்கார்றாரு. அதுக்கு இவர் சொல்கிறாரு, என்னதான் இருந்தாலும் வந்து அந்த பொண்ணு வந்து அழகாக இருந்துச்சுன்னு சொல்லி முணுமுணுத்தபடியே அந்த அவர்கிட்ட உட்காந்து அவர்கிட்ட கேட்குறாரு, அந்த பொண்ணு எப்படி இருந்துச்சு, அழகாக இருந்துச்சா, அந்த பொண்ணுக்கு வந்து தலைமுடி எப்படி இருந்துச்சு, இப்போ ரொம்ப சின்னதாக இருந்துச்சா இல்லை பெருசாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஸ்டேஷனில் வந்து அந்த பொண்ணு இறங்கினோடனே அந்த ஸ்டேஷனில் வந்து மறுபடியும் வேற ஒருத்தர் ஏறி இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து இவர் பார்வையற்றவர் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு அந்த பொண்ணை பற்றி. ஏன்னா இவர் தான் வந்து பார்வை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அந்த பயணி சொல்கிறாரு, நான் மிகவும் உன்னிப்பாக கவனிக்கவில்லை என்று சொல்லிய பயணி, அவளது கண்களை மட்டும்தான் பார்த்தேன், எவ்வளவு அழகான பெண், ஆனால் முழுமையாக பார்வையற்றவள், அதை நீங்கள் கவனிக்கவில்லையா என்கிறான். பட் ஆனால் அந்த ஆப்போசிட்டில் பயணி வந்து சொல்கிறாரு, ஆமாம் அந்த பொண்ணு வந்து நான் அந்த கண்ணெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு, ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து பார்வையே இல்லாத நீங்கள் கவனிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு இவரை பார்த்து கேட்குறாங்க. அத்தோடு கதை முடிந்து விடுகிறது. அது பார்வையற்ற இளைஞன், பார்வையற்ற இளம்பெண் இருவரது சந்திப்பு. இருவருக்கும் எதிரில் இருப்பவருக்கு பார்வையில்லை என்ற உண்மை தெரியாது. அந்த சந்திப்பு அவர்களுக்குள் ஏற்படும் சலனமும் அழகான கதையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஸோ கதை முடியும் போது தான் தெரியுது அந்த பொண்ணுக்குமே பார்வை இல்லைன்னு. ஸோ அதனால தான் வந்து, ஏன்னா கதை ஸ்டார்டிங்கில் வந்து இந்த கதையை வந்து எப்படி ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து பத்திரமா போயிட்டு வாமான்னு சொல்லி சொல்லி அனுப்புவாங்கன்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பாங்களா. அப்போ வந்து வாசகர்களுக்கு படிக்கிறப்ப எப்போவுமே இதான ஒரு பெற்றோர்கள் வந்து சொல்லுவாங்க அந்த பிள்ளைங்களை ஏற்றி விடும் போது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்து இந்த பொண்ணுக்குமே வந்து அவர் பார்வையற்றவர்னு சொல்லி தெரியவே இல்லை அப்படின்றத வந்து அந்த கதைக்குள்ள மறைமுகமாகவே வந்து சொல்லிட்டு போயிட்டு இருந்திருக்காங்க.
முடிவில் தான் தெரியுது இந்த பொண்ணுக்குமே வந்து பார்வை இல்லைன்னு. ஏன்னா இவருக்கு பார்வை இல்லை அப்படின்றதுனால வந்து இவருக்கு தெரியல அந்த பொண்ணுக்கு வந்து பார்வை இல்லைன்றது. ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு கதையை வந்து பின்னல்களாக எழுதலாம். இதெல்லாம் வந்து இளம் வாசகர்களுக்கு வந்து இளம் எழுத்தாளர்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் வந்து எஸ்ரா அவர்கள் வந்து இந்த கதையை இங்கே சொல்லியிருக்காங்க. எஸ்ரா அவர்கள் வந்து இந்த இல்லாத கண்கள் இந்த கதையை படிச்சுட்டு இந்த கதையோட அனுபவத்தை வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க. ஆனால் பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கதை மாதிரியே வந்து நான் இன்னொரு கதை படிச்சிருக்கேன். அந்த கதையை எழுதியிருக்கவர் வந்து Raymond Carver. அந்த கதையோட பேர் வந்து கதிரீட்டல்ன்ற ஒரு சிறுகதை. அதில் வந்து மனைவியின் நண்பனான ஒரு பார்வையற்றவனை பற்றியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த கதையுமே வந்து இந்த மாதிரி இல்லாத கண்கள் பற்றிய ஒரு அந்த மாதிரியான ஒரு கதை தான். ஆனால் இந்த இல்லாத கண்கள் கதை எழுதி 40 வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து இந்த Raymond Carver வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட இன்னொரு அனுபவத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த சிறுகதை இல்லாத கண்கள் சிறுகதையை பற்றி அவரோட அனுபவத்தை சொல்லியிருக்காரு. 4 பக்கங்கள். சிறுகதை எழுத விரும்புபவர்களுக்கு இக்கதை ஒரு உத்தியை கற்றுக் கொடுக்கிறது. பார்வையற்ற கதாபாத்திரம் என ஒருவரை அறிமுகப்படுத்திய உடனே வாசகன் எதிரே இருப்பவர் இன்னொருத்தர் பார்வையற்றவர் என யோசிக்கவே மாட்டான். ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கதையில் வந்து ஃபஸ்ட்டே நம்ம கதை வந்து ஆரம்பிக்கும் போது அந்த இல்லாத கண்கள் கதையில் வந்து என்ன சொல்லிட்டோம், பார்வையற்ற ஒரு இளைஞன் வந்து அவர்கிட்ட தான் வந்து இந்த கதையை ஆரம்பிக்கிறாங்க. ட்ரெயினில் உட்காந்துட்டு இருக்காரு. அவருக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு பொண்ணு வந்து உட்காடுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம என்ன நினைப்போம்னா, ஓகே அவருக்கு தான் பார்வை இல்லை, ஆப்போசிட்டில் ஒரு பொண்ணுக்கு வந்து பார்வை இருக்குன்னு தான் நம்ம நினைப்போம். அதுதான் வந்து எழுத்தாளர்களோட அந்த ஒரு கதை தோணி அந்த மாதிரி ஆரம்பிச்சுட்டு கிளைமேக்ஸில் வந்து அந்த பொண்ணுமே வந்து பார்வை இல்லைன்னு சொல்லி சொல்கிறது தான் வந்து சுவாரஸ்யமாக இருக்குது அப்படின்றதான் இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. 4 பக்கங்கள். சிறுகதை எழுத விரும்புபவர்களுக்கு இக்கதை ஒரு உத்தியை கற்றுக் கொடுக்கிறது. பார்வையற்ற கதாபாத்திரம் என ஒருவரை அறிமுகப்படுத்திய உடனே வாசகன் எதிரே இருப்பவர் இன்னொரு பார்வையற்றவர் என யோசிக்கவே மாட்டான். இது ஒரு தந்திரம். அதை கொண்டு கதையை அழகாக புனைந்துவிட முடியும். கதையில் அவர்களுக்குள் நடைபெறும் உரையாடல் அவளுக்கு பார்வையில்லை என்பதை மறைமுகமாக குறிப்பிடுகிறது. குறிப்பாக கதையின் துவக்க வரிகளில் அவளது பெற்றோர் அவளது பெட்டியை தாங்களே கொண்டு வந்து ரயில் பெட்டியில் வைத்து அவளுக்கு அறிவுரை கூறுவது. ஆனால் இது இயல்பான காட்சி என்பதால் அவளுக்கு பார்வையில்லை என நாம் தெரிந்து கொள்வதில்லை. அவர்கள் ஓடும் மரங்களை தங்கள் உணர்விலிருந்தே அறிந்து கொள்கிறார்கள். மேஜிக் செய்பவன் காகிதத்தை பூவாக உருமாற்றி காட்டுவது போன்ற விந்தையை சிறுகதை செய்கிறது. கண்முன்னே உள்ள காட்சியை ஒரு வரியில் புதியதாக மாற்றி காட்டுகிறார் ரஸ்கின் பாண்ட். அந்த இருவரும் திரும்ப சந்தித்து கொண்டால் என்னவாகும், அல்லது அந்த இளைஞன் அவளை தேடி போனால் என்னவாகும் என்று யோசித்தால் கதை வளரத் துவங்குகிறது. வாசகன் கதை வழியாக இப்படியான கற்பனை பயணத்தை மேற்கொள்ள முடிவதே கதையின் சிறப்பு. ரஸ்கின் பாண்டின் சிறுகதைகள் அவற்றின் எழுத்து நடைக்காக கொண்டாடப்படுபவை. இவரது சிறார் கதைகளை நேஷனல் புக் ட்ரஸ்ட் வெளியிட்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த ரஸ்கின் பாண்டோட இல்லாத கண்கள் கதையை பற்றி இங்கே சொல்லிட்டு ஒரு எழுத்தாளன் வந்து இந்த மாதிரிலாம் வந்து மறைமுகமாக சொல்லி கிளைமேக்ஸில் வந்து இந்த மாதிரி வந்து வாசகர்களை வந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து இங்கே எஸ்ரா அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் வந்து கதைகள் சொல்லும் பாதை இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. ஸோ நம்ம அடுத்த இதில் வந்து அம்ப்ரோஸ் பியர்ஸ் முடிவடையாத பந்தயம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கதை இருக்குது. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.